அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி டிசம்பர் 15, 2025. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சுத்தமாக 3 அடி உயரம், அதாவது 36 இன்ச் மட்டுமே உயரம் கொண்ட ஒரு சுழி சுத்தமான மடிக்கூச்சம், உடல் கூச்சம் என்பது சிறிதளவும் இல்லாத நல்ல நீளமான பூவால் அமைப்பு கொண்ட சுத்தமான மயிலை நிறத்தில் தற்போது 8 மாதங்கள் சினை உறுதி செய்யப்பட்ட நல்ல குட்டை காளைக்கு சேர்த்து 8 மாதங்கள் சினை உறுதி செய்யப்பட்ட ஒரு அழகான தூய சர்க்கரை குட்டையின சினை பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு 3 இடங்களிலுமே தலா ஒரு சுழிகள் மட்டுமே. தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஒரு நேரத்துக்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் கொண்டது. ஆண் பெண் இருபாலரும் கால் அணைக்காமலேயே கறவை எடுக்கலாம். இறுதியாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. புதிதாக ஒரு நாட்டு மாடு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க, வீட்டு பால் தேவைக்காக சினை மாடாக பார்க்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். இந்த 3 அடி உயர 3ஆம் மீத்து 8 மாத சினை நாட்டுக்குட்டை மயிலை நிற பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.